ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோன்னா, நம்ம வந்து திருவொற்றியூர். திருவொற்றியூரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சிறப்பு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பார்த்தா வடிவுடை அம்மன் கோயில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பட்டினத்தார். பட்டினத்தார் வந்து நிறைய பேர் வந்து நம்ம புக்கெல்லாம் படிச்சிருப்போம், ஓகேங்களா? அவர் வந்து அவங்க ஜீவசமாதி அடைஞ்ச இடம் தான் வந்து பட்டினத்தார். அவர் வந்து ஒரு டைம் அவர் வந்து என்னென்னா சிவன்கிட்ட வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து எப்போ வந்து நீ நுனி கரும்பு, அந்த நுனி கரும்பு நீ எப்போ வந்து டேஸ்ட்டு, அதை மீன்ஸ் அந்த சுகரை தித்திக்குதோ அப்போ வந்து நான் உனக்கு காட்சி தருவேன்னு சொல்கிறாரு அவர். இவரும் பார்த்தீங்கன்னா பல ஊர் ஊராக போயிட்டே இருக்கார். ஒவ்வொரு ஊர்லேயும் போகிறாரு. நுனி கரும்பு இன்னொரு விஷயம், நுனி கரும்புல சுவை இருக்காது. ஏன்னா அடி கரும்பு மிடில் கரும்பு தான் இருக்கும். லாஸ்ட்டில் வந்து குருத்து இல்லை உங்களுக்கு, அதனால் அதில் வந்து அந்த அளவு டேஸ்ட் இருக்காது. இப்படி ஒரு ஒவ்வொரு இடமா ஒவ்வொரு இடமா வரும்போது அப்போ என்ன பண்ணுங்க, இந்த திருவொற்றியூர் வரும்போது பார்த்தீங்கன்னா அப்போ அந்த கரும்பில் பார்த்தீங்கன்னா அந்த டேஸ்ட் இருக்குது. அவர் காட்சி தராரு. அந்த காட்சி தந்ததை அவர் அங்கேயே வந்து ஜீவசமாதி அடைஞ்சிடறாரு. ஸோ இவருடைய இது வந்து என்ன கேட்டீங்கன்னா, ஒரு பெரிய வாழ்க்கை தத்துவத்தை வந்து ஒரு சின்ன இதுவாக சொல்லுவார். நீ சாவும் பொழுது நம்ம வந்து அந்த காதர்ந்த ஊசி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஊசி யூஸ் பண்ணுவோம். அந்த ஊசி வந்து காது இருக்கும். அந்த காது இருந்த ஊசியை கூட நம்மளால் வந்து எடுத்துகிட்டு போக முடியாது அப்படின்றாரு. ஸோ எது நம்ம கூட வரும் நெடோடி நம்ம வரும் என்னன்னு கேட்டால், நம்ம பண்ணக்கூடிய தர்மமும் புண்ணியம் மட்டும்தான் நம்ம கூட வரும். பொண்டாட்டி புள்ள பொருள் பொன் பொருள் எதுவுமே வந்து நம்ம கூட வராது அப்படின்னு சொல்லுவார். அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த கரும்பு வந்து அவரோட இடத்துல அந்த கரும்பு வச்சுருக்காங்க. என்னன்னா அந்த வசனம் வந்து இதுதான். அந்த கரும்பு வந்து சிவன் வந்து எனக்கு காட்சி தாங்கன்றாரு. அந்த இந்த மாதிரி இந்த நுனி கரும்பு நீ சாப்பிடும் போது நான் உனக்கு காட்சி தருவேன், மீன்ஸ் அதில் அந்த கரும்பு சுவை இருக்கும்போது நான் உனக்கு காட்சி தருவேன்றாரு பார்த்தீங்கன்னா. அதனாலேயே அவருடைய அந்த இதுவாக இங்கே வந்து கரும்பு வந்து அந்த ஒரு மூலையில் வச்சுருக்காங்க. நீங்களும் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்கள் பசங்கள்லாம் கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி விஷயங்களை சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு ஸ்டோரியெலாம் அவங்களுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். இது வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு தான் சொன்னாப்புல. அப்புறம் நான் போகும்போது அந்த இடத்த பார்த்தா ஒரு மன அமைதி இருக்கும். நீங்களும் வந்து பாருங்கள்.